ம்.
மிக்க நன்றி நேத்தினி. பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் உற்சாகமான இரவு வணக்கம். நீங்கள் பார்த்தும் கேட்டும் கொண்டிருப்பது FirstAudio பாமுகம் FATV. நீங்கள் பார்க்க இருப்பது மாமிக்களும் நாங்களும். இன்று 17.01.2025 திருவள்ளுவர் ஆண்டு 2056 தை 4ஆம் நாள், சமூக ஒருங்கிசைவை வலியுறுத்தும் ஆண்டு 2055, தாய்மொழி அடையாளம் உணர்த்தும் உலக தமிழ் மொழி நாள் மாதம் ஜனவரியில் நேரலையில் இணைந்திருக்கின்றோம். இது மாமிக்களும் நாங்களும். உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.
வணக்கம். இன்றைய குரல் மாமிக்களும் நாங்களும் என்றத்திற்கான என்ற நிகழ்விற்கான குரல் நலம் வேண்டின் நானுடைமை வேண்டும், குலம் வேண்டின் வேண்டுக யாருக்கும் பணிவு என்ற குரலுடனும் இன்றைய பழமொழி தேடுகிறேன், உழைப்பில்லாமல் ஊதியமில்லை என்ற பழமொழியுடன் உங்களுடன் வருகிறது மாமிக்களும் நாங்களும். உற்சாகமான வணக்கம். வேண்டுமாய் நாங்கள் நால்வர் தான் இருக்கிறோம். அப்ப வேகமாய் இணைந்து விடை பெறுவோம். வாணி மாமி என்று வரமாட்டார், ஆனால் கேட்டுக்கொண்டிருப்பார் என்பதை சொல்லியிருந்தவர். அவர் சொல்லியிருந்தவர் எப்படி என்றால், நிகழ்ச்சியில இருக்கிறவர் நேர பார்த்து கொண்டிருக்கணும், கீழே பார்த்து கொண்டிருக்கிறான்னு சொன்னா நல்லா இருக்காது, அது எப்படி என்று சொல்லி கேட்டிருந்தவர் சொல்லியிருந்தவா. அதை மறக்காம சொல்லிக்கொண்டு அபிராமிக்கு அவர் சொன்னதை கேட்கவில்லை என்று கூறிக்கொண்டு சரி நாங்கள் உற்சாகமா இணைஞ்சு கொள்ளுவோம். அபிராமி எப்படி இருக்கிறீங்க?
நான் உற்சாகம், நீங்கள்?
நல்லா உற்சாகம். இன்றைக்கு நகுல் வேகம் விவேகத்துல கதைச்சு கேள்வியில வந்து வழியா சொல்லியிருந்தீங்க. ரஜினி மாமி இளையோர் யோகா செய்யற சூரிய நமஸ்காரம் சொல்லியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. என்ன நீதினி?
ஆம்.
நல்லா இருந்தது. நன்றி நகுல், அதையும் ஞாபகமா சொன்னதற்கு மிக்க மிக்க நன்றி. எங்களுடைய குடும்பத்துல போட்டிருந்தேன் நான், ஓடி வாங்க இணையலாம்னு சொல்லி போட்டிருந்தேன். பார்ப்பார்கள், பார்த்திருப்பார்கள் நினைக்கிறேன். நிச்சயம் தமிழ் ரண்டி இணைவார் என்று நினைக்கிறேன். காணவில்லை தெரியபடி அவரை மலைத்தபடி. அப்ப யார் முதல்ல இணைகிறீங்க என்று தமிழோட கதைப்பதற்கு? முதல்ல யார்? முதல்ல அபிராமி, பிறகு நீ. சரியா வெல்வீங்க தானே அபிராமி? வாழ்த்துக்கள் உங்களுக்கு முதல்ல. உற்சாகமான வணக்கம் அபிராமி, எப்படி இருக்கிறீங்க?
உற்சாகமான வணக்கம் சஜினி மாமி. நான் உற்சாகம், நீங்கள்?
உற்சாகமா இருக்கிறேன் நானும். நல்ல உற்சாகம். வெளியே போயிட்டு ஓடி அந்த நீங்களோ?
பாடசாலைக்கு மட்டும்.
பாடசாலைக்கு படிக்கிறோம். சரி, நாளைக்கு என்ன பிளான் வச்சிருக்கிறீங்களா? இது விசேஷமான பிளான்?
வெளியே செல்கிறேன்.
வெளியே
செல்கிறேன் நண்பிகளுடன்.
நன்றி. எத்தனை மணி போல விடிய அப்புறமா கொஞ்சம் பின்னேற போலதான்?
பின்னேரம் போகிறேன்.
பின்னேரம் போகிறீங்க தனியா, நண்பியும் நீங்கள் ரெண்டு பேர் தான்.
சரியாய் கூறினேன்.
சரி சரி, வாழ்த்துக்கள். அப்ப நாளைக்கு எவ்வளவு பணம் எடுத்து கொண்டு போக போறீங்க கையில போய்?
செலவழிக்கிற நினைவு கூட மாட்டாது.
அப்ப எந்தெந்த கடைக்கு போறதா திட்டமிட்டு இருக்கீங்க நண்பியோட?
நாங்கள் ஒரு இருக்கும் இடத்துக்கு செல்கிறோம்.
இருக்கும் பார்க் மாதிரி அப்படியா? சரியான குளிராச்சு அபிராமி இங்க, சரியான குளிர்.
இங்கேயும் மிக குளிர்.
உங்களுக்கு குளிர் பிடிக்குமா?
கோடை காலத்தை விட கூட பிடிக்கும்.
ஓ, அப்ப நிறைய நல்ல பெரிய ஜாக்கெட் வேணுமே, அதெல்லாம் எங்க விற்பீங்க?
என்னுடைய வேறு உடுப்பு இருக்கும் இடங்களில்.
ஆனா சரியான குளிர் அந்த பெரிய ஜாக்கெட்னு சொன்னா வைக்கவே இடம் பிடிக்காதா? அந்த இடம் சரியா கூட பிடிக்குமே, நிறைய இடமா தேவையா இருக்கும். ஆனாலும் ஒரு அளவில்லாம போயிடும் தானே. அப்ப அளவில்லாம மாறி மாறி போடுவீங்களா, அல்லது சின்ன இருந்தாலும் பரவாயில்ல பிடிச்ச ஜாக்கெட் போடுவீங்களா?
மாறி மாறி போடுவேன்.
மாறி மாறி. அம்மா உங்களோட ஜாக்கெட் எடுத்து போடுறவாவா?
அது அம்மா கொஞ்சம் சிறியது.
சரி, அது சரி. உங்களுக்கு என்ன நிற ஜாக்கெட் பிடிக்கும்?
திரும்ப கூறுவீங்களா?
என்ன நிற ஜாக்கெட் பிடிக்கும்?
கருப்பு நிறம்.
கருப்பு நிறம். அப்ப எல்லாமே கருப்பா? ஏதாவது வெள்ளை கலர், ரோஸ் கலர் அப்படி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எல்லாம் கடும் கருப்பு.
கடும் கருப்பு. சரி, அதுக்கு நல்ல. அப்ப சாலாவது கொஞ்சம் கலர்ஃபுல்லா.
முடிஞ்சு.
Bye, teacher.
ஆனால் அபிராமி கருப்பு ஜாக்கெட் போட்டீங்கன்னா சால் வந்து வேற கலர்ல போடுவீங்களா, இல்ல அதையும் கருப்பு இல்லையா?
நான் கிரே கலர்ல தான் போடணும் ஷால்.
அதுக்கு நல்லா இருக்கு. ஆனா கூட்டில
யா.
நன்றி, வாழ்த்துக்கள் அபிராமி. அப்போ ஓடி போய் நித்திர கொண்டு நாளைக்கு ஓடி வாருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கலாம்.
வணக்கம் ரஜினி.
உற்சாகமான வணக்கம் தமிழ் ரண்டி இணையறீங்களா?
உற்சாக வணக்கம்.
உற்சாகமான வணக்கம். நீதினி எடுத்துட்டு வரட்டுமா இல்ல உங்களை எடுத்துட்டு?
ஆம் ஆம், நீதினி எடுத்துட்டு வா.
அப்ப நீதினி அப்ப வெள்ளன அவுட் ஆவான்றீங்களோ?
ஓ.
சரி, நன்றி. சிரிக்க கூடாது, பயப்பட போறா அவுட்டா அப்படி இப்ப எல்லாம் வெண்டுடுவார் தமிழ் ரண்டி. பாருங்க.
ம், அதான் அதான்.
இப்படி
ம்.
உற்சாகமான வணக்கம் நீதினி, எப்படி இருக்கிறீங்க?
நீ உற்சாகம் வணக்கம். நான் நல்ல உற்சாகம் இருக்கேன். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன் நீதினி. இன்றைக்கு உங்களோட முகம் அவ்வளவு பளிச்சன்னு நல்லா இருக்கு. நிறைய ஏதோ ஒரு பக்கத்துல ஒளி போட்டு நல்லா இருக்கு, பாக்க நல்லா அழகா இருக்கு. வெளிச்சம் ஏதும் வித்தியாசமோ? லைட்.
பழமையா போட்டிருக்கிற வெளிச்சம் தான். ஆனா மிக்க நன்றி.
நன்றி, நல்லா இருக்கு வந்து பாக்க. நீதினி என்னவா வர போறீங்க படிச்சு பெரிய ஆளா வந்தாங்க?
படிச்ச பின் ஒரு திட்டம் இருக்கிறது. ஆனால் தமிழ் மொழியை சொல்வது கொஞ்சம் கடினம்.
சரி, அதுக்கும் சிறப்பு சிறப்பு. அது சின்ன வயசுல ஏற்பட்ட திட்டமா இல்ல இப்பதான் கதைச்சு கதைச்சு வளர்ந்த பிறகு வந்த திட்டமா?
அது ஒவ்வொரு வருஷமும் மாறும்.
சரி, உங்களோட அம்மா நீதினி என்றா இப்படி வரணும் நீதினி அவன்டா என்ன சொல்லியிருப்பா? என்ன ஒரு துறை?
அம்மாக்கு ஆசிரியர் அப்படியானது பிடிக்கும்.
அந்த பக்கத்துலதான் உங்களுக்கு ஊக்கம் கொடுத்திருக்கிறா.
அது சரியா?
சரி, உங்களோட அம்மா என்ன துறையில வரும் காலத்துல போன முறை சின்ன வயசுல படிச்சிருந்தா என்ன துறை நீங்க விரும்பிருப்பீங்க? எங்க அம்மா இப்படித்தான் இருந்திருப்பாவோ, இதுதான் வாக்கு செட் சூட் ஆகும் என்று சொல்லி பாப்போம் மேடம். அப்படின்னா உங்களோட அம்மா எப்படி இருப்பா?
நான் அம்மாட்ட கேட்டிருக்கிறேன். அம்மாக்கும் ஆசிரியர் தான் விருப்பம்.
அதே ஒரு சிறிய வயது கனவாகவே இருந்தது.
சரி, இப்ப அம்மாவுக்கு தையல் வகையில் நிறைய தெரியும். நான் பார்த்திருக்கிறேன். நல்ல நல்ல கெட்டிக்காரு, நல்ல வேகமாகவும் நல்ல அழகாயும். உங்களுக்கு அந்த பக்கத்துல எவ்வளவு ஆர்வம் இருக்கு?
பழகணும் என்று யோசித்தேன். ஆனாலும் தொடங்க வாய்ப்பு கிடைக்காது.
கிடைக்காது. அப்படி பழகினா நீங்க அந்த சாரி பிளவுஸ் தைக்கிறது அப்படி எது தைப்பீங்களா, அல்லது இங்க மேல்நாட்டு உடைகள் திரவழி அப்படி நீங்களே டிசைன் செய்து செய்யறதா விருப்பம் தையல்?
எல்லாத்தையும் பழகினா உதவியாக இருக்கும்.
இப்பவே சின்ன சின்ன ஆரம்ப தையல்கள் ஏதாவது பழகி இருப்பீங்க தானே, அது ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இல்லாம
ஓட்டு ஏதாவது உடுப்புகளில் வந்தால் தைப்பேன்.
முடிஞ்சு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். நீ அழகா கட்சி. நிறைய நல்ல விஷயம் இருக்கு. அம்மா கிட்ட பிடிச்சிருக்கோம். இந்த முறை என்னுடைய அம்மா வந்து நிக்கிறப்போ நான் சொல்லியிருக்கிறேன், அம்மா நெசவு டீச்சரா இருந்தா நெசவு வந்து சாரி குஞ்சம் கட்டுறதெல்லாம் நல்ல வேகமா எல்லாம் செய்வா. அப்ப அந்த சின்ன சின்ன நுணுக்கங்களை சொல்லி தந்திருக்கவா. அது இப்பதான் நானே அதை கற்றுக்கொண்டேன். அது ரொம்ப அழகா இருக்கு. நிறைய பேருக்கு அது பிடிக்கும். சாரியில அந்த குஞ்சம் கட்டுறது சரியான வேலை தான். கட்டி நாங்களே கட்டினோம்னா அழகா இருக்கு. அது நல்ல. அது மாதிரி நீங்களும் பிடிச்சு வைங்கோ, எங்களுக்கும் பழக்கித்தாங்க ஒரு முறைக்கு. நானும் உங்களுக்கு இதை பழக்கித்தாரேன். நன்றி. சரி, உற்சாகமான வணக்கம், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. தமிழ் ரெண்டி இணைச்சிட்டு ஓடி வாரேன் கபிஷா. உற்சாகமான வணக்கம் தமிழ் ரெண்டி, எப்படி இருக்கிறீங்க?
உற்சாக வணக்கம் ரஜினி, உற்சாகமாக இருக்கிறேன்.
நான் நல்ல உற்சாகமா இருக்கிறேன். தமிழ் ரெண்டி ஓடி வந்தது எங்களுக்கு பெரிய உற்சாகமா இருக்குது. உற்சாகமாய் அழைத்தபடி தமிழ் ரெண்டி சாப்பிட்டீங்களோ?
சாப்பிட்டு விட்டேன் அப்போதே.
சரி, உங்களுடைய அம்மா உங்களுக்கு என்ன சொல்லி தந்தவா? குட்டி குட்டி நுணுக்கங்கள். நான் எனக்கெல்லாம் குஞ்சம் கட்டுற மாதிரி நீ
குட்டி குட்டி நுணுக்கங்கள் தெரியாது, பாட மட்டும்தான் தெரியும்.
பாடல் வரியும் எழுத தெரியுமல்லோ, அதை மறந்துட்டீங்க
நிறைய தெரியும்.
பாத்தீங்களே. அப்ப அந்த நுணுக்கங்களை யார்கிட்ட சொல்லி கொடுக்க போறீங்க? எங்களுக்கு எப்ப சொல்லி தர போறீங்க?
ஆறுதலா பாப்போம்.
ஒரு நாலு நாலு வரி அந்த குட்டி குட்டி நுணுக்கங்களை சொல்லி தந்தீங்கன்னா நாங்களும் பிடிச்சிடுவோம் கப்பல்.
முயற்சி பலனளிக்கட்டும்.
கற்பூர மூளை அப்படி எல்லாம் சொல்லுவாங்க தானே, நாங்க எல்லாரும் கற்பூர மூளை தமிழ் ரெண்டி உடனே பிடிப்போம்.
நிறைந்த உண்மைதான்.
நன்றி நன்றி. நாங்க அப்ப இன்னும் பல காலத்துக்கு பிறகு நாங்க சொல்லுவோம் என்ன, தமிழ் ரெண்டி சொல்லி தந்த நுணுக்கங்களை கையாளுகிறோம் நாங்கள்.
ரெண்டும் படி நடக்க பார்க்கிறேன்.
அப்ப நாங்க மகிழ்வோம், நீங்களும் மகிழ்வீங்க, நாங்களும் மகிழ்வோம்.
நானும் மகிழ்வேன்.
இப்ப நீங்க சாப்பிட்டீங்களோ?
அப்போதே சாப்பிட்டேன் என்று சொன்னேன்.
ஆமா. அப்ப ரயில்ல பயணம் செய்த அனுபவம் இருக்கா உங்களுக்கு?
நிறைய இருக்கிறது முன்பு.
முன்பு எவ்வளவு பணம் அந்த காலத்துல ஒரு டிக்கெட்?
மறந்து போய்விட்டது இப்போது.
அந்த பணம் எல்லாம் யார் கட்டுறது? அம்மாவா நீங்களா கட்டுவீங்க?
அம்மா தருவார்.
அம்மா தான். சரி, நீங்க யாரோட அந்த ரயில்ல பயணம் செய்திருப்பீங்க?
சிநேகிதர்களுடன் சென்றிருக்கிறேன்.
அம்மா அப்பாவோட இல்லையா?
அவர்களுடன் தான் சென்றேன்.
சரி, சிநேகிதர்களோட அந்த ரயில் பயணம் செய்யும் போது இது இப்ப நினைவில் இருக்குது.
திருகோணமலைக்கு போய் மகிழ்ந்தது இப்போதும் நினைவிருக்கும்.
இப்போ
முடிஞ்சு. வாழ்த்துக்கள்.
நன்றி நகுல், வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, வணக்கம் ரஜினி.
மிக்க
விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி. என் இணைந்தமைக்கும் சார்ந்தமைக்கு மிக்க நன்றி. உற்சாகமான வணக்கம்.
நன்றி.
நன்றி. கபிஷா நகுலை எடுத்தபடி உங்களுடன் ஓடியேறுகிறேன். நன்றி தமிழன், இணைந்திருங்களா. உற்சாகமான வணக்கம். வணக்கம் கபிஷா. நகுல் நாங்க ரெடி. வணக்கம் கபிஷா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் நட்டினி மாமி, நல்ல சுகம். நீங்கள்?
நானும் நல்ல சுகம். நாளைக்கு என்ன பிளான் வச்சிருக்கிறீங்க?
நாளை தமிழ் பாடசாலையில் பொங்கல் விழா நடைபெறும்.
ஓ, என்ன நிகழ்ச்சி எல்லாம் செய்றீங்களா?
இந்த வரை கூற மாட்டார்கள். நாளை திடீரென்று சொன்னாதான் தெரியும்.
சரி சரி. நீங்க ரயில்ல போயிருக்கிறீங்களா? இலங்கைக்கு போயிருக்கிறீங்க, இங்க போயிருப்பீங்க, இலங்கையில போயிருக்கீங்களா? ரயில்ல சந்தர்ப்பம் கிடைச்சதா?
நான் போன சந்தர்ப்பம் இருக்காது.
உங்களோட பத்தி யாருக்கு ரயில்ல போக விருப்பம் இருக்கு?
எனக்கு நல்ல ஆசை, அப்பம்மாண்ட வீட்டுக்கு பின்னால ரயிலோடும் அந்த நிலையமா காணக்கூடியதா இருக்கும்.
இப்போ அழகா இருக்கும். பாவிக்கிறவையா அந்த இது, அல்லது முதல் இருந்தது சொல்ல?
அந்த நிலையம் என்று சொல்லக்கூடாது, ஓடும் பாதையை காணக்கூடியதா இருக்கும். கொழும்பு வரையும் போய் வரும்.
போய் வருவீங்க. சரி, ஆனா நீங்க பாத்துருக்கிறீங்க தானே, ரயில் போய் வந்ததெல்லாம் பார்த்திருப்பீங்க. பார்த்துக்கொண்டே வாகனத்துல போனபடியால அந்த போக சந்தர்ப்பம் இல்லை, அப்படியா?
நீங்கள் சொல்வது சரியாகும்.
சரி, ஒரு முறை அடுத்த முறை போனீங்கன்னா நீங்க தானே கூட நாள் நிப்பீங்க தானே, ஒரு முறைக்கு அந்த ரயில் ராசையே இருக்கக்கூடாது.
நிச்சயமாக இந்த வருஷம் செய்வோம்.
செய்யலாம். என்ன செய்துட்டு வந்து அது எவ்வளவு பணம் கட்டுவீர்கள் என்றெல்லாம் சொல்லுவேன். நான் உங்கள்கிட்ட சொல்றேன், எனக்கு நானும் இன்னும் போகல, ஒரு முறையும் எனக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் போக விருப்பம். அதனாலதான் உங்களை சாட்டி கொண்டு கபிஷாவை சொன்னா நான் போயிலேன்னு சொல்ல மாட்டேன், அப்ப கட்டாயம் போவேன்ன்றதுக்காக சொன்னேன். கபிஷா, நீங்க வளர்ந்த உடனே ஒரு பல் டாக்டருக்கு படிக்கணும் என்ற விருப்பம் இருக்கா? பல் டாக்டர், பல்லுக்கு
அது எல்லாம் எனக்கு பெருசா ஆசை இருக்காது. ஏனென்றா அது சாதாரணமான ஒரு சாதாரணம் என்று சொல்லக்கூடாது, பலர் செய்யும் ஓர் தொழிலாக உள்ளது.
பலர் செய்யும் தொழில் என்றாலும் வாழ்த்துக்கள்.
முடிஞ்சு.
நீங்க சுவிஸ்ல வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சுவிஸ்ல வந்து பல் டாக்டர் தான் நிறைய படம் கிடைக்கும். நல்ல
எல்லா நாட்டிலேயும் அப்படித்தான் நிறைய
அதுவும் சுவிஸ்ல சரியான விலையும் கூட அம்மா அவ்வளவு இருக்கும். அதனாலதான் ஆர்வமாக தான் நான் நிறைய தமிழ் பிள்ளைகள் இருக்கிறேன் என்றும் பார்த்தும் இருக்கிறேன். வாழ்த்துக்கள். அந்த ரயில் பயணம் ரெண்டு பேரும் இந்த வருஷம் ஏதாவது ஒன்று செய்ய வேணும் கபிஷா. அந்த ரயில்ல ஒரு கப் போயிட்டு வருவோம், சரியா?
ஆ, நிச்சயமா.
செய்வோம். வாழ்த்துக்கள் உங்களுக்கு. உற்சாகமான வணக்கம் நகுல், எப்படி இருக்கிறீங்க?
இனி உற்சாகமான வணக்கம் தர்ஜினி மாமி. நீங்கள் உற்சாகமாக, மகிழ்ச்சியாக, வீரமாக, வெற்றியாக இருக்கிறீங்களா?
நான் நல்ல உற்சாகமா இருக்கிற நகுல். நித்திரை வந்துட்டு கொஞ்சம்
நித்திரை இப்போது வர மாட்டாதா?
அப்ப எப்போதான் வரும்?
ஒரு 2-3 மணித்தியாலத்தால்.
அப்படி வேற. நகுல், நாங்க பாமுகத்துல யாரும் சொன்னதில்லை எங்களுக்கு சலாட் சாப்பிடுறோம் சலாட் சாப்பிடுறோம் யாரும் சாப்பிடுறவையா இங்க எங்களோட பாமுகத்துல இணைகிறவர்கள்?
நான் அம்மா செய்தால் மத்தியானம் சாப்பிடுவேன்.
அந்த இலையல் போட்ட சலாட்டா அல்லது கட்டோஃபல் சலாட், my salad அப்படி சாப்பிடுவீங்களா? எப்படி?
முதலாம் கூறிய விடை.
அது யாரு செய்யறது? தெரிவு செய்து வேண்டி செய்யறது யாரு?
என் பெற்றோர்மார்கள்.
பெற்றோர்மார்கள் செய்வீங்க. ஆனா அந்த அதுக்கு விடுற சோஸ் இருக்குல்லோ, அதை நீங்களே செய்யறதா அல்லது அது கடையில அந்த பெரிய லீட்டர் கணக்குல விற்குமல்லோ பெரிய போத்தல்ல, அது
கடைகளில் விற்குவதை தான் போட்டு சாப்பிடுவோம்.
இப்ப கடையில அந்த சோஸ் இல்லைன்னா நீங்க தனியா செய்யணும்னா செய்ய தெரியுமா உங்களுக்கு?
எனக்கு என் பிடித்ததை போட்டு செய்வேன்
இலகுவே அது நல்லாயும் இருக்குமென்னு நம்புறீங்களா?
என்று நினைவு வைத்துக் கொள்ளுவோம்.
அதான் எங்கட வீட்டை சத்தம் கேட்குது, அந்த சோஸ் கலக்கப்படுறது, அதனாலதான் கேட்கிறேன்.
முதலில் நடிக்க வேண்டிய மோகன் மிக முன்னணி நடிகராக இந்திய அளவில் பிரம்மாண்ட படங்களுக்கு
அளவா செய்துட்டு சாப்பிடலாம்.
மகிழ்ச்சி.
நகுல், உங்களோட வீட்டு அந்த துறக்குன நட்ஸ் இருக்குல்ல, உலர் பழங்கள் எல்லாம், உலர் திராட்சை பழம், உலர் கஜு, அது மாதிரியான எத்தனை போத்தல் இருக்குங்க?
இயக்குனர் சங்கர் எந்திரன் மற்றும் 2 போன்ற வெற்றி படங்கள் கொடுத்தார். இவர் இயக்கத்தில் கடைசியாக வெளிவந்த எந்திரன் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் அது வசூலில் தோல்வியடைந்தது. தற்போது சங்கர் தெலுங்கில் எனும் பிரம்மாண்ட படத்தை இயக்குகிறார்.
வாழைப்பழங்களும் நிறைய ஆக்க சொல்றார்கள்.
இதில் ராம் சரண், கியாரா அத்வானி உள்ளிட்ட முன்னணி நட்சத்திரங்கள்
இது அதிலும் வைத்துக் கொள்ள முடியும் என்று.
காய வச்சுட்டு தானே சொல்றீங்க, காய
ஆனால் என் அப்பா தான் அப்படியான உணவுப் பொருட்களை கடையில் வைத்திருக்கிறார்.
தளபதி தளபதி 10 அன்று ரிலீஸ் ஆகும். இதன் கதையை இயக்குனர் சங்கர் முதலில் விஜயிடம் சொன்னார்.
வச்சிருக்கிறார். ஆனா வாழைப்பழமோ என்ன பழமோ அதை காய வச்சு அந்த காஞ்ச பழம் விலையும் கூடவா இருக்கும் தெரியுமா?
கதையை விஜய் மிகவும் விரும்பியிருந்தார். ஆனால் இப்படத்திற்காக ஒரு வருடம் காட்சி வழங்க வேண்டும் என சங்கர் கேட்டார்.
அது நீங்க வேண்டுறீங்களா?
அரசியல் பணிகளை மனதில் வைத்து விஜய் இப்படத்திலிருந்து விலகிவிட்டார் என்று பத்திரிகை நிருபர்.
எனக்கு சரியா விளங்க மாட்டாதாம்.
இதனால் கதாநாயகன் விட ராம் சரணுக்கு படத்தை
ஓ, நினைக்க சொல்லி இந்த சத்தம் கொஞ்சம் இருக்கிறது.
எங்கேயோ ஒரு செய்தி சத்தம் வருது.
சங்கர் இயக்கத்தில்
முடிஞ்சிட்டு.
முடிஞ்சது. வாழ்த்துக்கள் செல்வியன், வாழ்த்துக்கள் நகல். இது வந்து ஆனா நகல் உலர் திராட்சை பழம், அந்த உலர் பழங்கள் இருக்குதானே, ஆப்பிள்ல இருக்குது எல்லாமே நாங்க பாவிக்கிறோம். நாங்களா கூட ஒரு தரம் அதை பத்தி சொல்றதும் இல்லை.
இப்ப திராட்சை பழம் ஒசீன்னு சொல்றது இல்ல.
அது ரெண்டு நிறத்துல இருக்கு, அது பாவிக்கலாம். மற்ற சலாட் சாப்பிடுறது,
அது ஓ ஓ ஓ.
என்ன திராட்சை பழம்?
அந்த சலாட் என்னது கபிஷா?
என்ன திராட்சை பழம்?
என்னோட இருக்காங்க இது கஜு பிளம்ஸ்.
ஆ, காஞ்சது.
ரெண்டு விதமானது காஞ்சது. வாழைப்பழமும் இருக்குது, ஆப்பிளும் இருக்கு, திராட்சை அதெல்லாம் ஒவ்வொரு பிடி சாப்பிட்டா நல்ல சொல்லி அதை சொல்றாங்க. அதனால கேட்டேன் நான் கூட நாங்க அதை பற்றி கதைக்கிறது இல்லை, கஜுகள் சாப்பிட்டால் நல்லம் என்று தெரியும். நன்றி எல்லாருக்கும். இப்ப நிறைவாக செல்வியண்டி இணைச்சு நாங்க விடை பெறலாம். உற்சாகமான வணக்கம் செல்வியண்டி, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தர்ஜினி, வணக்கம். நிகழ்ச்சிக்கு முன்னர் கவிசா சொல்லும் போது ரயில் ஓடும் இடம் என்று சொன்னா நீங்கள் பேசாம போய்கொண்டிருந்தீங்கள்.
ரயில் ஓடும் இடம் என்றா சொல்லியிருந்தார்.
என்ன நிலையம்? நிலையத்தில
நிலையத்தை தான் அவர் ரயில் ஓடும் தண்டவாளம் போற அந்த பகுதியை சொல்லியிருந்தார்.
அப்ப ரயில் என்றால் தமிழ் வார்த்தையா?
அதனால அதுவும் சரிதான் கவிஷா.
நானும் கவனிக்கல.
சரி, நன்றி நன்றி. நீங்க உடனே எல்லாம் சொல்லி இருக்கணும் வேற கவிஷா அவங்களை சொல்லாம.
அதைத்தான் நான் கையை காட்டினா நீங்கள் அங்கால போட்டீங்க.
சரி,
சரி, பரவாயில்ல. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அழகாக பேசியிருந்த வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. இப்ப நாங்க ரெண்டு பேரும் பேசுவோம். உற்சாகமான வணக்கம் சொல்லி எப்படி இருக்கிறீங்க?
நான் நலமாகவே இருக்கிறேன்.
என்ன பர்பிள் கலர் பூ போட்டுருந்தீங்க? எனக்கு போட்ட சட்டைக்கு பேக்ரவுண்ட் மாதிரி இருக்குது. உங்களோட பேக்ரவுண்ட் அழகா இருக்கிறது.
மீண்டும் ஒரு தடவை சொல்லுங்க.
என்னுடைய நான் போட்டிருக்கிற உடுப்புக்கு ஏற்ற பேக்ரவுண்டா இருக்குதுன்னு சொன்னேன்.
அதைத்தான் போட்டு விட்டேன்.
அதுதான் வேற நல்லா இருக்குது. நீங்க எடுத்த படமா அது?
இது
இல்லையா?
கண்டு விட்டுட்டேன்.
நீங்க எடுத்த படமான்னு கேட்டிருந்தேன்.
என் கணவர் அது வேறொரு இடத்திலிருந்து எடுத்த படம் தான் அது.
இப்படி மரத்தை நீங்க நேரா பார்த்திருக்கிறீங்களா? பார்த்தாரு உங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்கும்னு நினைக்கிறேன், அனுபவம் இருக்கும். இந்த மரம் மாதிரி நேரா பார்த்திருக்கீங்களா?
எங்கள் வீட்டுக்கு அண்மையில் வெள்ளை பூக்கள் நிறையவே இருக்கிறது.
சரி, உங்கள் வீட்டில் பூக்கள் சேர்க்கிற பழக்கம் அல்ல பூக்கள் மரங்கள் அப்படி எல்லாம் வளர்க்கிற பழக்கம் யாருக்கு கூட? உங்களுக்கா நித்யானந்தன் அவர்களுக்கா?
எனது கணவருக்கு அதிகமாக பிடிக்கும்.
அப்ப அங்க கொக்குவில யாருக்கு சின்ன வயசுல இருந்தது?
எனது பக்கமும் அதில் கொஞ்சம் இருக்கிறது. அவர் பக்கத்தில் அதிகமான விருப்பம் இருக்கிறது.
இப்ப வீட்டுக்குள்ளேயும் வளர்க்கிற மாதிரி மரங்கள் இருக்கு தானே, இப்பவும் வளர்க்கிற பழக்கம் இருக்கு. அப்ப எங்களுக்கு இந்த விட ஆரம்ப காலத்துல இருந்தது இப்போ ஒரு மரமும் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனா இப்போ வீட்டிலையும் வளர்ப்பார்கள் நிறைய பேர். அதுல நீங்க எப்படி எந்த மரங்கள் எல்லாம் வளர்க்குறீங்க?
நிறையவே இருக்கிறது.
வீட்டுக்குள்ளேயுமா வச்சிருக்கிறீங்க?
அதைத்தான் சொன்னேன்.
ஓ, அப்ப நல்ல விஷயம். எங்க அதெல்லாம் இல்லை, முதல்ல ஒரு காலம் இருந்தது, இப்ப அதுக்காக மினக்கிறதும் இல்லை, மயிலிறகு மட்டும்தான். அப்ப என்னென்ன மரங்கள் வச்சிருக்கிறீங்க?
எங்கள் வீட்டில் இது இருக்கிறது.
நிறையவே. அப்ப ஒரு முறை பார்க்கத்தான் வேணும். மல்லிகை எல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
இருக்க வேணும்.
கற்பூரவள்ளி நிச்சயமா இருக்கும்.
நிறைய நீங்க சொல்லும் வகைகள் எல்லாம் இருக்கிறது.
இப்ப கருவேப்பிலை விலை கூட வந்து கருவேப்பிலை மரமும் வீட்டுக்குள்ள வளர்க்குற மாதிரி முயற்சி செய்யணும் தெரியுமா? அப்படி
முடிந்து விட்டது.
இங்கு இருக்கிறது.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆனால் நீங்கள் எனக்கு இன்றும் என்னவென்று தெரியல. அப்போதையும் ஜூம் தண்டபாட்டுக்கே அந்த நிகழ்ச்சியோட கட் பண்ண போட்டு போச்சு. ஆனா இடத்துல சத்தம் வர்றது சரியான ஸ்லோவா அப்படித்தான். அப்பவும் காதுக்குள்ள போட்டு இருக்கிறேன். நீங்கள் முதல் சொன்னது எனக்கு ஒண்ணுமா புரியல. அதான் நான் அதை சொல்லாண்டு தான் ஈ என்று ஒன்று வந்தா நான் எனக்கு அதுல அங்க அக்கா சொல்லி
ஆனா நீங்க கதைக்கிறது எங்களுக்கு தெளிவாக கேட்கிறது. நீங்க வடிவா நீங்க கதைக்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை, வடிவா வருது.
தெளிவா கேக்குது செல்வி.
ஆனா உங்களுக்கு
ஓ இல்ல இல்ல உங்க இல்ல எனக்கு சூமில வந்து அது ரெண்டு ரெண்டு மூணு தடவை இப்படி வந்து அப்போதான் அப்படியே உடனே எல்லாமே நின்றுட்டுது ஃபுல்லா.
பிறகு சரியா கஷ்டப்பட்டு திருப்பி எல்லாம் செய்துதான் திரும்பி ஜெயமலர் நிகழ்ச்சியில இணைஞ்சு.
அது ஒரு வெற்றி, அது ஒரு வெற்றி தான். நானும் இருந்திருந்தேன், வெற்றி தான் அது, கெட்டிக்காரி அது. ஆம், எல்லோரும் நாங்க இப்ப இணைஞ்சிருக்கிறோம். இப்ப நிறைவாக என்ன செய்ய போறோம் என்றால், வேகமா அபிராமி, ஹபிஷா, நகுல், நீதினியோட ஒவ்வொரு எழுத்து சொல்ல போறோம். அப்படியே நேரா பார்த்து பட பட படன்னு 10 சொற்கள் சொல்லுவோம்.
10.
10 சரியா?
ஓகே.
இப்ப முதலாவதாக நீதினி பானா எழுத்துல சொல்ல போறேன்.
பானா.
பானா, பானா, கல்லுக்கு வார பானாவில 10 சொற்கள் சொல்லுவோம். பட பட படன்னு சொல்லுவோம்.
பானா பாவ.
பானா, பானா.
ஓகே. படம், பணம், பசு, பச்சை, பசி, பன்றி, பசுமை, பறவை, பகுதி, மற்றது 10.
சிறப்பான வாழ்த்துக்கள். எத்தனை நிமிஷம்
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
கெட்டிக்காரி, கெட்டிக்காரி. ரெண்டு சொல்லி ஆனா குறைஞ்ச நிமிஷத்துக்குலாம் இருக்கு. கெட்டிக்காரி. வாழ்த்துக்கள்
பல்லு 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 சுகமா சொல்லி இருக்கலாம் சொல்லி
சொல்ல அந்த நேரம் பெற வேண்டும். ஆனா மிக சிறப்பு நீதினி. இப்போ ஹபிஷா மானாவில சொல்ல போறேன்.
மண்ட, மப்பு, மக்கள், மச்சம், மனம், மகன், மகள், மனம், மண்,
நான் முதல் சொன்னீங்க.
மலம்.
சரி,
என்ன ஒன்று சொல்லணும்?
ஒன்று சொல்ல வேணும். 10 தான் கேட்டா நீங்க மண்
மண்டை, மண்ணன்னு சொன்னோம்.
மண்ட சொன்னான். மண்ட பெண் மண்.
மண்டை பேச்சு தமிழ்ல தான் வரும் நினைக்கிறேன். மண்டை என்றது ரெண்டு சொல்லுக்கு முயற்சி சொல்லி செய்யுங்க பாப்போம். ரெண்டு சொற்கள் மானாவில இன்னும் ரெண்டு.
அந்த மண்டையிலே சொல்லி பாருங்க.
முடி,
மண்டபம், மண்டபம்.
மலை,
மயிர். அவர் சொல்றார் மயிர் சொல்ல சொல்லி.
மயிர்.
மயில், மயில்.
இருந்தாலும் ஆனா இப்ப கதைச்சு கொண்டு இருந்துட்டு உடனே மானாவில சொல்லுங்கன்னா உடனே வராது. இது எல்லாருமே இதாயின்னு கேட்டிங்க. சிறப்பான வாழ்த்து ஹபிஷா உங்களுக்கு. இப்போ அபிராமி காணாளத்துல சொல்ல போறேன் 10 சொற்கள்.
அதுக்கு கல், கப்பல், கடை, கயிறு, கஞ்சி, கண், கடி, கம்பளம்.
கம்பளம்.
ஓகே.
நிமிட.
கட்டில், கட்டில்.
ஓ ஓ
கஞ்சி இல்ல சொல்லிட்டு நினைக்கிறேன்.
சொல்லிட்டீங்க. இன்னும் ஒன்று.
என்னத்துல இருக்கிறீங்க?
கயிறு இல்ல, கை சொல்லிட்டு கம் கலை கலை கலை.
கலை. மிக சிறப்பு அபிராமி. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
அபி அபி கண் சொன்னீங்கள் அண்டி இப்படி இப்படி என்றவ பார்க்கல நீங்க.
கண்ணாடி.
சரி, மிக சிறப்பு, வாழ்த்துக்கள். இப்போ நீங்கள் நகுல்.
ஓகே.
ஆயத்தம் ஆயத்தம், ஆரம்பம், ஓட்டம்.
அவற்ற பேர்லயே கொடுங்கோ.
வானாளத்துல
வானா.
வானா வணக்கம். வானா
வணக்கம். வணக்கம். ஓ வணக்கம். வலி வலி வலி. இத்துடன் வடி வயல் வலை வடை வசனை வசனை.
வசனை வராது, வாசனை வாசனை வாவன்னா
வசனை அது வாவென்னாவில வரும்.
ஸோ
வானா வானாவில இன்னும் இரண்டு.
வடக்கை.
வடக்கு வரும், வடக்கை வரும்.
வடக்கு வடக்கு. ஓ வடக்கு.
இன்னும் ஒன்று.
வடக்கை என்று சொல்லாமல் லானாவை போட்டு சொல்லி பாருங்க நடுவுக்குள்ள.
வழக்கை.
விளக்கை.
வழக்கு.
சரி, போதும் போதும். சிறப்பு சிறப்பு நகுல், வாழ்த்து.
இன்னும் ஒரு வார்த்தை, இன்னும் ஒரு வார்த்தைன்னு சொல்லணும்.
சரி சொல்லுங்க.
அபிராமி சொல்லலாமா உண்டு?
சரி சொல்லுங்க.
முக்கியமான சொல்லாம விட்டுட்டீங்கள். வயிறு
வயிறு.
வட்டம் வட்டம் வட்டம்.
ஓ வயிறு.
வண்டி வண்டி.
நன்றி.
வயிறு. யா genau.
மிக சிறப்பு சிறப்பு. இப்படிதான் நடக்கும் என்று தெரியும்.
தர்ஜினி, நான் விட வரணும். எல்லோருக்கும் வாழ்த்து சொல்லி விடப்படுகிறேன். நன்றி,
வலது
இல்ல
வணக்கம்.
பக்கம் வலது பக்கம் வலது பக்கம்.
நீங்க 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 அண்டி அண்டி நானாவில 10 சொல்ல சொல்லிட்டு விடைபெறலாம். நானா
என்னத்துல நானாவோ?
நானா நன்றி வணக்கம் சொல்லுவோம். நானா
ஐயோ கடவுளே. நதி, நன்றி, நண்டு, நடுக்கம், நடுநிலை, நந்தி, வேறு என்ன சொல்ல?
இன்னும் 4.
நடப்பு,
கடைசியா சொன்னதை பீனாவாக்கி விடுங்க.
ஓ
நடிப்பு,
அல்லாஹ் அல்லாஹுவோ அக்பர்.
ஓ இன்னும்
என்ன?
அக்கா அல்லாஹோ அப்பா.
நரகம் நரகம்.
நரகம்.
அபிராமியோட சொல்லலாமா? அபிராமி.
நன்றி வணக்கம்.
சரி சொல்லு. நன்றி வணக்கம், வாழ்த்துக்கள் தாமரண்டி.
நசிப்பது நசிப்பது
நசிப்பது
நசிப்பதும்.
நடிப்பு நடிப்பு. ம்.
இல்ல, நசிப்பது நசிப்பது சொல்றீங்களா?
நசிப்பது.
நசிப்பு.
ஆ ஆ
நான் நபி நபி நபிக்கு தான் சொன்னேன் அல்லாஹோ அக்பர்.
சரி,
ஆ நபி நபி நபி.
நபிகள் நாயகம்.
ஆ ஆ நன்றி அனைவருக்கும் நன்றி வணக்கம்.
நபி நபி.
மிக்க நன்றி தமிழ்.
நன்றி நன்றி.
இப்ப செல்வி வந்து ஈனாவில சொல்ல போறார், எல்லாரும் கேட்கணும். ஆனா செல்வி வந்து 15 சொல்ல போறார். சரியா? ரெடியா நாங்க எல்லாம் கேட்கறதுக்கு?
15
நீதினி 15 ஈனாவில.
15 என்ன வருஷம்?
ஈனா ஈனா இல்லை ஈனா.
ஈனாவா? இல இல இடியப்பம், இந்து, இந்துமதி, இரசம், இனிப்பு, இட்டலி, இடி இடிக்கு இடி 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 மின்னல், இறப்பு, இடை, இகை, இழப்பு, இனிப்பு சொல்லி போட்டேன், இளமை,
உண்டு.
இணுவில்.
இகழ், இனிமை,
கூடிக்கிட்டே போது இங்க அபிராமி சொல்லுங்க.
அபிராமி அபிராமி அபிராமி. இஞ்சி.
இஞ்சி. வாழ்த்துக்கள் அபிராமி. அதுக்குள்ள நின்று அதை சொல்றது சிறப்பு தான், நல்ல கட்டிக்காரி. அது மாதிரி கபிசான்னு சொல்லுங்க. நம்ம ஆண்டி சொல்லாத ஒன்று, மாமி சொல்லாத ஒன்று.
இறைத்தல் இறைத்தல்.
இன்னும் இருக்கு.
இணைத்தல் இணைத்தல். ஆமா சொல்லுங்க அபிராமி.
இரைச்சல் இரைச்சல் இரைச்சல்,
வகை வகை.
இயற்கை இயற்கை.
இயற்கை இயற்கை. வாழ்த்துக்கள். நல்ல சொல்.
இகை.
நகுல் சொல்லுங்க ஒன்று ஈனாவில.
இயல்.
இயல். அந்த நீதினி ஒன்று நல்ல சொல்.
இசை இசை இசை.
இசை.
இலக்கணம்.
இலங்கை இலக்கணம். அது மாதிரி அந்த அதுகளை ரெண்டு மண்டா கொஞ்சம் கூட அந்த நேரம் நல்லா இருக்கும். மிக சிறப்பான வாழ்த்துக்கள். ஓடி வந்து இணைஞ்சிருந்த எல்லோருக்கும், பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தார் அவர்கள் உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாய் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை இது மாதிரி திடீரென்று ஏதாவது ஒன்று கேட்க சொல்றதும் அந்த சொல்ல கேட்டுக்கொண்டே இருந்துட்டு அபிராமி மாதிரி நான் அது நல்லா இருந்தது. அபிராமி சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்க ஒன்று பண்ணி செய்ய நல்லா இருந்தது. ரெண்டு பாட்டும் பாடி நீங்க திருச்சிரம்பலம் சொன்ன விதமும்
இன்றைக்கு கிறிஸ்தவ பாடல் பாடி இருந்தீங்கள். Super super.
மிக சிறப்பு. அது தொடருங்க அபிராமி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். மிக்க நன்றி நீதினி. உங்களுடைய
நன்றி நன்றி வணக்கம்.
செல்வி அன்றிக்கும் இணைந்திருந்த எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி தர்ஜினி, நன்றி.
தளத்துக்கு நன்றி. விடைபெறுவோம். நன்றி வணக்கம் எல்லாருக்கும்.
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம்.